ஹலோ எவ்ரி ஒன், இன்று காலையில் நம்ம என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோன்னா நுணா மரம், சரிங்களா? மஞ்சனத்தி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நுணா மரத்தோட தாவரவியல் பேர் வந்து மொரிண்டா டிங்டோரியா. இதோட காய் பார்த்திங்கன்னா ஒரு மூளை வடிவத்தில் இருக்கும். நம்ம மூளை இருக்குல்ல, மனித மூளை, அதே போன்ற தோற்றத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் காடுகள், வயல்கள், மலையோரங்களில் இது இருக்கும் இந்த செடி. ஸோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாமர இலை போல் தோன்றும். இந்த நுணா மரத்தோட பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நோய்கள்லாம் குணப்படுத்த உதவுதுன்னு சொல்கிறாங்கன்னா, காலரா, Typhoid, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Thyroid, காமாலை, மாற்று மருத்துவம். மாற்று மருத்துவத்தினால அளவுக்கு அதிகமான மாத்திரைகள், மருந்துகள் சாப்பிட்டு உடல் உள்ளுறுப்புகள்லேருந்து புண்களோ வேறு பாதிக்கப்பட்டிருந்தோம் அந்த நுணா மரத்து நுணா மரம் இருக்குல்ல, அதோட பழத்தோட சாறை வந்து அவங்க அவங்க சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அதில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகி ஏற்றங்கள் உண்டாகும் அவங்க உடல் உள்ளுறுப்புகளில், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நுணா மரத்தோட இலையை வந்து பார்த்திங்கன்னா தோலில் ஏற்படக்கூடிய சிரங்கு, சொறி போன்ற இதுக்கு கூட நீங்கள் அரைச்சி இதை பயன்படுத்தலாம். நுணா மரத்தோட காயை வந்து சம அளவுல உப்பு எடுத்து அது நல்லா அதில் போட்டு கல்வத்துலேயோ உரல்லையோ போட்டு நல்லா இடிச்சிட்டு நீங்கள் காய வச்சு புடம் போட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து பல்பொடியாக பயன்படுத்தலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பல் சொத்தை, பல் வீக்கம், பல்லரணம், பல்லரணி, அந்த ரத்தம் வஸ் வடிகிறது, பல் போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த க உப்பு போட்டு சம அளவு, ரொம்ப அதிகமாக இல்லாமல் எத்தனை காய் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து அந்த பல் எங்கே ப்ராப்ளம் இருக்கோ, சொத்தை பல்லோ இல்லை பூ வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வச்சு நம்ம இதை பயன்படுத்தி கொஞ்சம் சில சில நாட்கள் அதை செஞ்சுட்டு வந்தால் நம்ம பல்லில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும், சரிங்களா? நுணா மரத்தோட வேர் கஷாயம் வந்து சுகபேதி. எனக்கு சுகபேதி உண்டாகும்னா சுகபேதி மாத்திரையெல்லாம் தேவையில்லை, நுணா மரத்து வேர் ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் நம்ம மூளை செல்களை புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது இந்த நுணா மரத்தோட இலைகள், காய்கள், சரிங்களா, பழங்கள் எல்லாமே புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. ஸோ நம்ம மூளைக்கு வந்து அவ்வளோ புத்துணர்ச்சி கொடுக்கும். ஸோ உதாரணமாக நான் அனுபவபூர்வமாக செஞ்சதை சொல்கிறேன். நுணா மரத்தோட இலைகள், நொச்சி இலை, தும்ப இலை, ஸோ வேறு சில இலைகளை கூட நீங்கள் வந்து வேது பிடிக்கலாம், நீராவி பிடிப்போம்ல. ஸோ கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும், உங்கள் மைண்ட் லெவலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ஏன்னா நுணா மரத்துக்கு அந்த அளவுக்கு இது மாதிரி இந்த நுணா மரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். நன்றி, நன்றி. Thank you everyone, thank you so much.